ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நாம் எத்திசையும் புரிவோம். நிலையான சொந்தம் நீதானே என்றும் நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே. உடலாக நீயும் நதியாக நானும் இணை சேர அருள் வேண்டுமே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. நிலையான சொந்தம் நீதானே என்றும் நீ போதும் என் இயேசுவே.
ஆராதனைக்குரிய கடவுள், புகழ்ச்சிக்குரிய கடவுள், நிலையான கடவுளை நாம் போற்றி புகழ்வோம்.
உடையாத உறவாய் கலையாத கனவாய் நீ போதும் என் இயேசுவே. மறையாத உன் அன்பு மாறியாது என்னாலும் நீ போதும் என் இயேசுவே. சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். என் வாழ்வில் நீ என்றும் நிலையான சொந்தமே, நிலையான சொந்தம் நீதானே என்றும் நீ போதும் என் இயேசுவே.
சுமைகள் அனைத்தையும் சுகங்களாக மாற்றக்கூடிய அன்பு தெய்வம் நமது மத்தியில் எழுந்து வந்துள்ள தெய்வம், நம்முடைய உள்ளத்தினுடைய பாரங்கள் அனைத்தையும் மாற்றுகின்ற தெய்வம்.
அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே.
இந்த தெய்வத்தை நோக்கி நாம் புகழ்ந்து பாடுவோம்.
அணையாத அருளாய் அழியாத விருந்தாய் நீ போதும் என் இயேசுவே. விலகாத உயிராய் நலம் சேர்க்கும் மருந்தாய் நீ போதும் என் இயேசுவே. வறுமையால் நான் வாடி நின்றேன், வசந்தமாய் வந்து நீ சேர்ந்தாய். வறுமையாய் நான் வாடி நின்றேன், வசந்தமாய் வந்து நீ சேர்ந்தாய். என் வாழ்வில் நீ என்றும் நிலையான சொந்தமே, நிலையான சொந்தம் நீதானே என்றும் நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே. கடலான நீயும் நதியான நானும் இணை சேர அருள் வேண்டுமே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னை அன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னை அன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. நிலையான சொந்தம் நீதானே என்றும் நீ போதும் என் இயேசுவே.
நிலையான தெய்வம், நீங்காத தெய்வம், நம்மை கரம்பிடித்து வழிநடத்தும் தெய்வம், நம்முடைய கால்கள் சறுக்கி விழுகின்ற போது நம்மை தூக்கி பிடிக்கக்கூடிய தெய்வம், நற்கருணை ஆண்டவராகிய தெய்வம் இதோ நமது மத்தியில் எழுந்து வந்திருக்கிறார். துதிகளுக்கும் புகழ்ச்சிக்கும் உரிய கடவுள், மாட்சிக்கு உரிய கடவுள், படைப்புகள் அனைத்தையும் படைத்து நல்லதென்று கண்ட கடவுள் மனிதர்களாகிய நமக்கு படைப்புகளை அனைத்தையும் நம்முடைய அதிகாரத்திற்கு கீழ் கொடுத்து இந்த உலகை புத்துலகாக படைப்பதற்கு நமக்கு அனுமதி கொடுத்த கடவுள், நம்முடைய வாழ்வினுடைய ஒவ்வொரு நிலைகளையும் அறிந்த கடவுள், நம்முடைய இதயத்தை ஆய்ந்து அறிந்த கடவுள், தாயின் கருவில் உருவாகும் முன்னரே நம்மை அறிந்த கடவுள், நம்முடைய ஒவ்வொரு செயல்களையும் சிந்தனைகளையும் அறிந்த கடவுள், நாம் என்னதான் செய்தாலும் என்னதான் சொன்னாலும் இவரால் அன்றி எதுவும் நன்மைகள் ஏற்படாது என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய கடவுள். இந்த கடவுள் நம்மோடு இருக்கிற போது நாம் குற்றங்களிலிருந்து விடுதலை பெறுகிறோம். பாவ மன்னிப்பை அடைய மனமாற்றத்தை நாம் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். மனமாற்றத்திற்காக கடவுள் மனிதனாக இறங்கி வந்த அற்புதமான நேரம் நற்கருணை ஆராதனை நேரம். இந்த கடவுளிடம் நாம் ஒப்பு கொடுத்து செபிப்போம். ஆண்டவரே, நற்கருணையில் வீற்றிருப்பவரே, நிலையற்றவற்றில் எங்கள் மனதை செலுத்தாமல் நிலையான நற்கருணையில் வீற்றிருக்கக்கூடிய உம்மீது நாங்கள் எங்களுடைய மனதை செலுத்தவும், எங்களுடைய கண்கள் பாவத்திலிருந்து புனிதமான உம்மை நோக்கி திரும்பவும், எங்களுடைய உள்ளத்தில் அமைதி பிறக்கவும், நோய்கள் நொடிகள் அனைத்திலிருந்து எங்களை விடுவித்து காத்து ஆண்டவரே நல்வாழ்வை தரவும் செபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை அறிந்தவரே, எங்களை அன்பு செய்பவரே, இதோ இந்த நாளில் சிறப்பாக எங்களை இதோ இந்த திருத்தலத்திற்கு அழைத்து வந்திருக்கிறீரே, நன்றி ஐயா. இதோ இந்த வேளையில் நாங்கள் நம்பிக்கையோடு செபிக்கிறோம், எங்களுடைய ஜெபங்களை கேளும் ஆண்டவரே. இதோ நம்பிக்கையாளர்கள் ஜெபிக்கின்ற போது அவர்களுடைய ஜெபத்தை நீர் ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை ஆண்டவரே. இதோ இந்த வேளையில் நாங்களும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய இந்த ஜெபங்களை நீர் நிறைவாக ஏற்றருளும்படியாக, இஸ்ரேல் மக்களுடைய வேண்டுதல்களை நீர் கேட்டது போல ஆண்டவரே, அவர்களுடைய கண்ணீர்களை நீர் கண்டது போல எங்களுடைய உள்ளத்திலிருந்து எழக்கூடிய இந்த ஜெபங்களையும் எங்களுடைய கண்ணீரையும் கண்டு ஆண்டவரே எங்களுக்கு நலமான வளமான எதிர்காலத்தை தரும்படியாக, உள்ளத்தின் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றும்படியாக நாங்கள் உம்மை நோக்கி திரும்பி வந்து ஆண்டவரே நீரே எங்களை வாழச் செய்கின்றவர், எங்களுக்கு வாழ்வினுடைய ஊற்று என்பதை அறிக்கையிட எங்களுக்கு ஆற்றலை தருவீராக.
உமக்கு சாட்சி உள்ள பிள்ளைகளாக எங்களை உயர்த்துவீராக. அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாங்கள் கண்டுகொண்டு உமக்கு நன்றி செலுத்த ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்கள் வர, உமது அன்பில் நிலைத்திருக்க, உமது பிரசன்னத்தில் நாங்கள் மகிழ்ந்திருக்க, ஒருவர் மற்றவரோடு நட்புறவில் சிறந்திருக்க, மன்னிப்பை கொடுத்து மன்னிப்பை பெற்று உமது அன்பை உமது அருள் வரங்களை காத்துக்கொள்ள அருள் தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். அனைவரும் அமர்ந்து கொள்வோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பாவம் அப்படிங்கிறத இந்த தவக்காலத்தில் அதிகமாக என்ன செய்றோம், சிந்தித்து கொண்டு இருக்கிறோம். ஏன்னா அந்த தவக்காலம் என்று சொன்னாலே நம்முடைய பாவத்தை நினைத்து மனம் மாறி மனம் திரும்பி படைத்த கடவுளை நோக்கி வருவதற்காகத்தான் இந்த நாற்பது நாட்கள் நமக்கு சிறப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு வாரங்களை முடிக்கக்கூடிய சூழலை சூழல் நாளைக்கு தவக்காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை பிறக்கக்கூடிய நேரம். இரண்டு வாரங்களை நாம் கடந்து வந்திருக்கக்கூடிய சூழலில் நாம் இந்த பாவத்தை குறித்து எப்படி விழிப்பாக இருக்கிறோம் என்று சிந்திக்க இந்த நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நான் கடவுளை நோக்கி நெருங்கி வருகிறேனா, இல்லை கடவுளை விட்டு வெகு தூரம் சென்று கொண்டிருக்கிறேனா என்பதை இந்த நாளினுடைய வாசகங்கள் அடிப்படையில் நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். பாவம்னா என்ன? கடவுளுடைய கட்டளையை மீறுவது பாவம். கடவுளுடைய குரலை கேட்காமல் அலகையினுடைய வாழ்வை கெடுக்கக்கூடியவருடைய குரலை கேட்பது, அதை செயல்படுத்துவது பாவம். நன்மைகள் செய்ய தெரிந்தும் நன்மைகள் செய்யாமல் பிறருக்கு தீமையை செய்வது பாவம். அப்படிதானே? மன்னிக்க தெரிந்தும் மன்னிப்பு கேட்கிற போது மனது உருகாது மன்னிக்காமல் இருப்பது பாவமா பாவம் இல்லையா? பாவம். உதவிகள் கேட்டு வருகிற போது ஆஹா உனக்கெல்லாம் செய்ய முடியாது போ அப்படின்னு தட்டி கழிப்பது பாவமா நல்ல செயலா? பாவம். ஏன்னா ஒருவர் நம்மிடம் பிச்சை எடுப்பது போல உதவிகள் கேட்கிறார், அவரிடம் அதை கூட நமக்கு கொடுக்கவில்லை, முடியவில்லை என்று சொன்னால் அவரை விட நம்ம என்ன செய்கிறோம்? தாழ்ந்த நிலைக்கு தள்ளப்படுகிறோம். அதைத்தான் வள்ளுவர் சொல்கிறார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில எப்படி இந்த கடவுளுக்கு நெருக்கமாக இருக்கிறோம்?
நற்செய்தி வாசகத்தில் வாசிக்க கேட்டோம். அன்புக்குரியவர்களை, பாவிகள் வரி தண்டுபவர்கள் அனைவரும் யாரை நோக்கி வருகிறார்கள்? இயேசுவை நோக்கி வருகிறார்கள். Praise the Lord, ஹல்லேலூயா. பாருங்கள், இயேசுவை அவர்கள் மெசியாவாக கண்டுகொள்கிறார்கள். இயேசுவால் எல்லாம் முடியும் என்று நம்புகிறார்கள். நம்பியவர்கள் அந்த இயேசு அழைக்கிற போது அவருடைய அழைப்பிற்கு ஏற்ப என்ன செய்றாங்க? வருகிறார்கள். அவருடைய குரலுக்கு செவி கொடுக்கிறார்கள். மனமாற்றத்தை என்ன செய்றாங்க? விரும்புகிறார்கள். நான் யாரையாவது வஞ்சித்திருந்தால், ஏமாற்றியிருந்தால் நான்கு மடங்காக திருப்பி கொடுக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் உயர்ந்து நிற்கிறார்கள். இல்லை, பாவியான லேவியை, சுங்கத்துறையில் இருக்கக்கூடிய லேவியை அழைத்த போது இதோ வருகிறேன் என்று சொல்லி இயேசுவினுடைய குரலுக்கு செவி கொடுத்த அந்த லேவியை போல அன்புக்குரியவர்கள் இயேசுவை நோக்கி என்ன செய்றாங்க? வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இன்னொரு கூட்டம் இயேசுவை விட்டு என்ன செய்கிறது? வெளியே செல்கிறது. அது இந்த கூட்டம் இயேசுவை எதிர்பார்த்த கூட்டம், மெசியாவை எதிர்பார்த்த கூட்டம். இவர் வந்தால், மெசியா வந்தால் மீட்பு கிடைக்கும் என்று எதிர்பார்த்த கூட்டம். இந்த கூட்டம்தான் அன்புக்குரியவர்களை பரிசேயர் சதுசேயர்களுக்கு சிங்கி அடிப்பார்னு நினைச்ச கூட்டம். ஆனா இயேசு கிறிஸ்து என்ன செய்யல? அவர்களுக்கு சிங்கி அடிக்கல. மாறாக அவர்கள் செய்வதை தவறு என்று சுட்டி காட்டினார். அது பரிசேயர்களாக இருந்தாலும் சதுசேயர்களாக இருந்தாலும் மறைநூல் அறிஞர்களாக இருந்தாலும் தலைமை குருக்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் தான் இவரை எதிர்பார்த்திருந்தவர்கள் இல்லையா? இயேசு வருவார், மெசியா வருவார் என்று ஆவலோடு எதிர்பார்த்திருந்தவர்கள். இயேசுனுடைய செயல்பாடுகள் அனைத்தும் ஏழைகளுக்கும் வறியவர்களுக்கும் அனாதைகளுக்கும் கைம்பெண்களுக்கும் அன்புக்குரியவர்களை சமூகத்தில் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் பாவிகளுக்கும் வரி தண்டுபவர்களுக்குமாக இருந்ததை கண்டு அவர் மீது கோபம் கொண்டு அவர் என்ன செய்றாங்க? முணுமுணுத்தார்கள் என்று வாசிக்க கேட்கிறோம். முணுமுணுப்பதை பார்த்ததும் வரி தண்டுபவர்கள் பாவிகள் தன்னோடு இருக்க விரும்புவதை கண்டுணர்ந்த இயேசு ஒரு உவமையை சொல்கிறார். என்ன உவமை சொல்கிறார்? ஊதாரி மைந்தனுடைய உவமை. என்ன உவமை? ஊதாரி மைந்தன். இப்போ ஊதாரி மைந்தனுடைய உவமையை நாம் சிந்திக்கிற போது நம்ம பாடக்கூடிய பாடல் என்னவாக இருக்கும்னா, ஆண்டவரே நான் பாவி, ஆண்டவரே சத்தமா, ஆண்டவரே நான் பாவி, என்மேல் இரக்கம் வையும், என்மேல் இரக்கம் வையும், ஆண்டவரே நான் பாவி, என்மேல் இரக்கம் வையும் என்று அன்றொரு நாள் அந்த ஊதாரி மைந்தன் தன்னுடைய தந்தையை நோக்கி மன்றாடி மன்னிப்பு கேட்டான் அல்லவா? தந்தை அதெல்லாம் வேண்டாம், நீ வந்ததே போதுண்டா அப்படின்னு கட்டி அரவணைத்து முத்தம் கொடுத்து கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடையும் உடுப்பதற்கு உடையும் கொடுத்து என்னுடைய மகன் இறந்திருந்தான் மீண்டும் வந்துள்ளான் என்று ஆர்ப்பரித்தாரே.
அன்புக்குரியவர்களே, அதுக்கெல்லாம் காரணமாக இருந்தது எது? நான் பாவி என்று அந்த ஊதாரி மைந்தன் ஏற்றுக்கொண்டதினால். நான் கடவுளாகிய உமக்கும் தந்தையாகிய உமக்கும் நான் பாவம் செய்திருக்கிறேன் என்று அவன் என்ன செஞ்சான்? அறிக்கையிட்டான் அறிக்கையிட்டான். அதனால தான் கடவுள் என்ன செய்கிறார்? அவனை மாட்சிமையாக நிரப்புகிறார். இறந்தவன் மீண்டும் உயிர்த்தெழுந்தான் என்று விவிலியம் சொல்கிறது. அப்போ அன்புக்குரியவர்களை, நாம் அதிகமாக பாடக்கூடிய பாடல், நான் பாவி இயேசுவே என் வாழ்வை மாற்றுமே. நான் பாவி இயேசுவே. அவர் ரெண்டு அடிகள் மட்டும் பாடுவோம். நான் பாவி இயேசுவே பாடுவோம். நான் பாவி இயேசுவே என் வாழ்வை மாற்றுமே. பாடுவோமா? நான் பாவி
இயேசுவே
என் வாழ்வை மாற்றுமே. விழுந்து விட்டேன் மீண்டும் தவறிவிட்டேன் என்னை தூக்கும் இயேசுவே.
விழுந்து விட்டேன் மீண்டும்
தவறிவிட்டேன் என்னை தூக்கும் இயேசுவே. நாம் எல்லோரும் இணைந்து பாடுவோம். நான் பாவி இயேசுவே என் வாழ்வை மாற்றுமே. புரியவில்லை பாதை தெரியவில்லை பாதை காட்டும் இயேசுவே. பாடுவோம். புரியவில்லை பாதை தெரியவில்லை பாதை காட்டும் இயேசுவே. நான் பாவி இயேசுவே என் வாழ்வை மாற்றுமே. நான் பாவி இயேசுவே என் வாழ்வை மாற்றுமே. அன்புக்குரியவர்களே, இந்த பாவத்தை குறித்து நாம் பார்க்கிற போது அன்புக்குரியவர்களே, ஆதியில் ஏவாளை வஞ்சித்தது அலகை. அலகை கேட்குது, இந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா மரங்களிலிருந்தும் நீங்கள் உண்ணக்கூடாதா, உண்ணக்கூடாது என்று நான் கேட்டது உண்மையா அப்படின்னு கேட்டவுடன் ஏவாள் சொல்கிறாள், இல்லை, இந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய நடுவில் இருக்கக்கூடிய மரத்திலிருந்து மட்டும்தான் கனிகளை உண்ணக்கூடாது. அப்போ உடனே அலகை சொல்கிறது, அப்படி அல்ல, அதை நீங்கள் உண்டால் யாரை போல மாறுவீர்கள்? கடவுளைப் போல மாறுவீர்கள், நன்மை எது தீமை எது என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்று சொன்னவுடன், ஆசை வார்த்தையை அது ஊட்டியவுடன் அன்புக்குரியவர்களே, ஏவாளுடைய கண்கள் திறக்கப்பட்டது. Praise the Lord, praise the Lord. இப்ப ஏவாளுடைய கண்கள் திறக்கப்பட்டது, அது நன்மைக்காகவா தீமைக்காகவா? தீமைக்காக. அப்ப கண்கள் திறக்கப்படுவது அன்புக்குரியவர்களே நன்மைக்காகவும் இருக்கலாம். சத்தமா, ஏவாளுடைய கண்கள் திறக்கப்பட்டது நன்மைக்காகவா தீமைக்காகவா? தீமைக்காக. எம்மாவுஸ் செல்லக்கூடிய சீடர்கள் அப்படியே பேசிட்டு போறாங்க, இயேசுவினுடைய உயிர்ப்பை பற்றி பேசிக்கிட்டு போறாங்க. இயேசும் அவர்களோடு ஒரு வழியில் நடக்கக்கூடிய ஒரு மனிதராக செல்கிறார். அவன் செல்கிற போது அவர்களுக்கு என்ன செய்கிறார்? புரிய வைக்கிறார். இயேசுவினுடைய பாடுகள், இயேசுவினுடைய பணிவாழ்வு, எதற்காக வந்தார், எதற்காக பாடுகள் பட்டார், மந்த புத்தி உள்ளவர்களை என்ன செய்கிறார்? திட்டுகிறார். அப்போ வெகு தூரம் செல்லக்கூடியவரை போல காட்டிக் கொள்கிற போது அவர் என்ன செய்கிறாரு? இவங்க சீடர்கள் கேட்கிறாங்க, ஆண்டவரே எங்களோடு தங்கும் என்று கேட்கிறார்கள். ஆண்டவர் அங்கே போய் அப்பத்தை எடுத்து அவர்களுக்கு காண்பிக்கிற போது அவர்களுடைய கண்கள், praise the Lord, praise the Lord. இப்ப கண்கள் திறக்கப்பட்டது. இது நல்லதுக்கா கெட்டதுக்கா? நல்லதுக்கு. இவர்கள் அறியாமையிலிருந்து இயேசுவினுடைய அந்த ஒளிக்கு என்ன செய்கிறார்கள்? வரவழைக்கப்படுகிறார்கள். அப்போ கண்கள் திறக்கப்படுவது என்று சொல்கிறது இரண்டு செயல்களை சுட்டி காட்டுகிறது. ஒன்று, நன்மையிலிருந்து தீமைக்கு கண்கள் திறக்கப்படலாம். ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பப்படுவது, ஏதேன் தோட்டம் நன்மை, வெளியே அனுப்பப்படுவது தீமை இல்லையா? நன்மையான இடத்திலிருந்து தீமையான இடத்திற்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். எம்மாவுஸ் சீடர்கள் அறியாதிருந்தார்கள். இயேசுவினுடைய பணிவாழ்வு, இறப்பு, உயிர்ப்பு அவற்றை புரியாதிருந்தார்கள். மறைநூலை பற்றி அவர்களுக்கு தெரியாதிருந்தார்கள். அந்த அறியாமை இயேசு என்ன செய்கிறாரு? அப்பத்தை தூக்கி காண்பிக்கிற போது அவர்களுடைய கண்கள் திறந்தது. அப்ப இந்த இயேசுவை உற்று நோக்குகிற போது நம்முடைய கண்களும் திறக்கப்பட வேண்டும். Praise the Lord, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படின்னா இந்த இயேசு கிறிஸ்துவை நாம் உற்று நோக்குகிற போது இவர் நம்முடைய கண்களை திறப்பார். இப்போ ஊதாரி மைந்தனுடைய கண்கள் எதிலிருந்து எப்படி திறக்கப்படுகிறது அப்படின்னா, இப்போ ரெண்டு நிலை சொல்லியிருக்கோம் இல்லையா? நன்மையிலிருந்து தீமைக்கு திறக்கப்படுகிறதா, இல்லை இருளிலிருந்து அறியாமையிலிருந்து ஒளிக்கு திறக்கப்படுகிறதா? எதுக்கு திறக்கப்படுகிறது? நன்மையிலிருந்து நன்மையிலிருந்து தீமைக்கு திறக்கப்படுகிறது. என்ன நன்மை? ஒரு அப்பா, பணக்கார அப்பா, ஒரே ஒரு சகோதரன் இல்லையா? அம்மா இல்லை, யார் இல்லை? அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான் இருக்கிறாரு. ஒரு அருமையான குடும்பம், நல்லா சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பம். அப்போ நன்மையிலிருந்து எப்படி இந்த ஊதாரி மைந்தனுடைய கண்கள் தீமைக்கு திறக்கப்படுகிறது பார்க்கலாம்.
அம்மா வீட்டில் எப்போதுமே ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க இல்லையா? இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அடிப்பாங்க, திட்டுவாங்க, இப்படி தாண்டா இருக்கணும் அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்லி கொடுப்பார்கள். அப்படி சொல்கிற பேச்சு கேட்கல அப்படின்னா அப்பா வீட்டுக்கு வரும்போது என்ன செய்வாங்க, ஆ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒழுங்கா ஸ்கூலுக்கு போகலாம் என்ன செய்வாங்க, ஒழுங்கா ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு என்ன செய்வாங்க, அறிவுரை சொல்லுவாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த பிறகு படிச்சியா படிக்கலையா என்ன செய்வாங்க, பார்த்து கொண்டே இருப்பார்கள். வீட்டு வேலையும் செய்யணும், ஆனால் படிப்பை என்ன செய்யணும், பார்க்க வேண்டும். ஆமாவா இல்லையா? ஆமாம், அப்படிதானே? கரெக்டாக நல்லா ட்ரெஸ் போடுறாங்களா, ஒழுக்கமாக இருக்கிறாங்களா, நல்ல வார்த்தைகளை பேசுகிறாங்களா, யார் கூட சேர்ந்து என்ன செய்கிறாங்க, ஆ சுற்றி கொண்டு இருக்கிறார்கள். எல்லாரும் யார் பாப்பா? அம்மா பார்ப்பாங்க, சொல்லி பார்ப்பாங்க. சொல்லி முடியலன்னா யார்கிட்ட சொல்லுவாங்க? அப்பாட்ட சொல்லணும். அப்பா என்ன செய்வார், டவுசர்களையே வெளு வெளு வெளுன்னு என்ன செய்வார், ஆ பஞ்சா வெளுத்து தள்ளிடுவார். நடக்குதா நடக்கலையா? அதெல்லாம் ஒரு காலம் ஃபாதர், ஆ அதெல்லாம் ஒரு காலம், மலையேறி போச்சு அப்படிங்களா? ஆனால் அம்மாவுக்கு நிகர் அம்மா தான் இல்லையா? அம்மாவுக்கு நிகர் அம்மா தான். எப்படி கானாவூர் திருமணத்தில் நம்முடைய அம்மா அன்பு தாய் அன்னை மரியாள் இயேசுவின் இயேசுவிடம் இயேசுவுடைய சீடர்களும் என்ன சொல்றாரு? அவர் சொல்வதை செய்யுங்கள். Praise the Lord, praise the Lord. அப்படின்னா இந்த அம்மா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாவும் அவர் சொல்வதை செய்வதற்கு என்ன செய்வாங்க, நமக்கு கற்றுத் தருவார்கள். அப்படிதானே? ஆனால் இங்கே ஊதாரி மைந்தனுக்கு யார் இல்லை? யார் இல்லை? அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான் இருக்கிறாரு. அப்பா செல்லம் கொடுத்து வளர்த்துட்டாரு இல்லையா? அம்மா இல்லாதனால அப்பா என்ன செய்றாரு, செல்லம் கொடுத்து வளர்க்கிறார். ஆனால் அப்பா அவருக்கு என்ன செய்றாரு, அதிகமான உரிமைகளை தருகிறார். ஃப்ரீடம் அண்ட் சாய்ஸஸ் நிறையா ஆ உங்களுக்கு ஆ ஒரு சில வழிமுறைகளை காட்டுகிறார். இப்படிலாம் இருக்கலாம், இப்படிலாம் இருக்கலாம், நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். அன்புக்குரியவர்கள், இந்த தந்தையும் இந்த மகனுக்கு ஃப்ரீடம் கொடுக்கிறார், சுதந்திரம் கொடுக்கிறார். ஆனால் அந்த சுதந்திரத்தை அவன் என்ன செய்றான், தவறாக பயன்படுத்துகிறான், பயன்படுத்த நினைக்கிறான். எனவே தான் தந்தையிடம் போய் என்ன செய்றான், என்னுடைய சொத்தை சொத்தை என்ன எல்லாம் தூங்கிட்டீங்களா, சொத்தை திருப்பி தாருங்கள்.